அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தை கிருத்திகை. இந்த 5 பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன். என்னென்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்குவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இன்றைய தை கிருத்திகை என்று முருகப்பெருமானை எவ்வாறெல்லாம் நாம் வழிபாடுகள் செய்யலாம், என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான பதிவாக இருக்கும். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை. தை கிருத்திகை நம்மளுக்கு தைப்பூசம் எந்த அளவுக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களோ அதே மாதிரி தை கிருத்திகையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாட்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தைப்பூசத்திற்கு 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் இன்றையிலிருந்து கூட நீங்க விரதத்தை ஆரம்பித்துக் கொள்ளலாம். ஏன்னா இன்றைய நாள் கிருத்திகை, இன்றிலிருந்து நாம விரதம் இருந்தோம் அப்படின்னா 6 நாட்கள் நம்ம முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கலாம். ஆறுமுக பெருமானுக்கு 6 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறாங்க. நீங்க விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்றிலிருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் தை கிருத்திகை நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருகிறது. ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய நாள்ல குரு வழிபாடு செய்வதும் ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வியாழக்கிழமை தோறும் குரு பகவான்களை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்றைய நாட்களும் பல சித்தர்கள், ஞானிகள் ஜீவசமாதி வந்து அடைஞ்சிருக்காங்க. அவங்க அங்க போய் வியாழக்கிழமை நீங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய சித்தர்களையும் ஞானிகளையும் வழிபாடு செய்ய உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை. அதனால கண்டிப்பா இந்த வழிபாட்டையும் நீங்க செய்யலாம். மாலை நேரத்துல முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்று 6 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கிருத்திகை அப்படிங்கிறது கார்த்திகை பெண்களை நினைவு கூறும் வகையாக கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்கிறோம். அந்த 6 கார்த்திகை பெண்களின் ஞாபகமாக ஆறுமுக பெருமானுக்கு 6 நெய் தீபங்கள் ஏற்றி நாம வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த 5 பொருட்களை நீங்க வாங்கி உங்க பூஜை அறையில வைப்பதன் மூலமாக கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சரி, என்னென்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒன்னொன்னா நான் சொல்லிடுறேன். முதல்ல நம்ம வாங்கக்கூடியது முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ. இந்த அரளிப்பூ அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்களை வாங்கி கொண்டு போய் உங்க கையால கட்டி மாலையாக சாற்றும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சரியாகிவிடும். இது ஒவ்வொரு கிருத்திகை செய்யலாம், சஷ்டி அன்றும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை அன்றும் செய்யலாம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய நாள் அரளி பூக்களை வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டுல முருகப்பெருமான் படம் இருக்குது அப்படின்னா அதற்கும் நீங்க சாற்றி வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் நீங்க இதை வாங்கி கொடுப்பதன் மூலமாக பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரி, இரண்டாவதாக நாம பார்ப்பது சந்தனம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு இந்த சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அவருக்கு சந்தன காப்பு அப்படிங்கிறது தனியா பண்ணுவாங்க. அப்போ நம்ம இந்த சந்தனம் வந்து நம்ம வசதிக்கு ஏற்ப எவ்வளவு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சந்தனத்தை வாங்கி கொடுப்பதும் ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களால ஒரு 1/4 கிலோ தான் வாங்கி கொடுக்க முடியும், பரவாயில்ல வாங்கி கொடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது அபிஷேகத்திற்கு வந்து அவங்க பயன்படுத்திப்பாங்க. அப்போ அந்த சந்தனத்தினுடைய வாசனை எவ்வளவு நறுமணம் மிக்க இதா இருக்குதோ அதே மாதிரி அந்த வாசம் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா லட்சுமி அப்படிங்கிறது இருக்கும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கணும், தொழில்ல வியாபாரத்துல வருமானங்கள் அதிகரிக்கணும், வீண் விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா இந்த சந்தனத்தை நீங்க இன்றைய நாள் வாங்குங்க. உங்களால அங்க வந்து நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா வீட்டுல முருகன் விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா சந்தனம் வாங்கிட்டு வந்து அதால நீங்க அபிஷேகம் பண்ணலாம். வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் வேல் வச்சு நீங்க அபிஷேகம் செய்யலாம். மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடியது மயில் இறகு. இந்த மயில் இறகு நிறைய வீடுகள்ல வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த மயில் இறகு இருக்கக்கூடிய இடத்துல பணவசியம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்குது. தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இந்த இடத்துல இருக்காதாம். அப்ப மயிலிறகு கண்டிப்பா நம்முடைய வீடுகள்ல இருப்பது ரொம்பவே முக்கியம். அதுலேயே மயிலிறகு கொஞ்சமாக 2 இலைகளாவது கொஞ்சூண்டாவது நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த மயிலிறகை வைப்பதும் அற்புதமான பலன்களை கொடுக்குமா. இந்த மயிலிறகு இருக்கக்கூடிய இடத்துல பண வசியத்தை படுத்தும், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால இந்த மயிலிறகு அப்படிங்கிறது முருகப்பெருமானினுடைய வாகனம். அப்போ அந்த மயிலிறகை கொண்டு வந்து நம்ம வைக்கும்போது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது துவரம் பருப்பு. எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமானுக்கு இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். நாளைய தினம் ஒரு 1/4 கிலோவாவது வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு பவுல்ல வச்சு நீங்க அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. இன்றைய நாள் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். நாளைய தினம் அதை எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது கடனை முற்றிலுமாக தீர்க்கக்கூடியது. நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், கடன் தீரணும் அப்படின்னா துவரம்பருப்பு தீபத்தை நாம ஏற்ற வேண்டும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி வேண்டும் அப்படின்னா வெற்றிலை தீபத்தை ஏற்ற வேண்டும். நாம நம்மளுடைய குழந்தை பாக்கியத்திற்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஷட்கோண தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த 3 தீபங்கள்ல உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்குண்டான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இப்ப ஐந்தாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்னன்னா வேல். நிறைய பேர் இந்த தடவை வந்து இந்த வேல் மாறல் பாராயணம் பண்றது, வேல் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருமே ஆல்மோஸ்ட் அவங்க பண்றாங்க. ஆனாலுமே இன்னமுமே ஒரு சிலர் வேல் வாங்கி வைக்கலாமா வீட்டில், ஒரு சிலர் வாங்கி வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பங்கள் இருக்குது. ஆனா கண்டிப்பா நம்மளால பராமரிக்கக்கூடிய அளவில் சிறியதாக நம்ம வாங்கணும். இப்போ கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேல் வச்சிருப்பாங்க, 3 அடி 5 அடின்னு வச்சிருப்பாங்க. நாம் அப்படியெல்லாம் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது. நாம் வாங்குவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சு கணக்கில் இருக்கலாம், அடி கணக்கில் இருக்க வேண்டாம். ஒரு 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சுன்னு சொல்லி உங்களுக்கு அளவில் சிறிதாக நீங்கள் வாங்கி கொண்டு வந்து அதை வீட்டில் வச்சு அதில் வந்து அந்த முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வச்சிடணும். அந்த வேலை அப்படியே வைக்கக்கூடாது. அதற்கு மேலே எலும்புச்சம்பளத்தை வைத்து வைக்க வேண்டும். வச்சுட்டு அதற்கு வந்து ஒவ்வொரு கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் வச்சு முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு எதிரி தொல்லைகள் நீங்கும். கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரிகளை அழிக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். தன்னுடைய அந்த வேலை வைத்து தானே சூரபத்மனை வந்து அழித்தார். அப்போ அந்த வேல் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளையும் முருகப்பெருமான் அழித்து விடுவார். நம்ம பக்கமே வரவிட மாட்டார். அதனால கண்டிப்பா எல்லாருமே வேல் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து வேலும் வாங்கி வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் பராமரிக்க முடியக்கூடிய அளவில் தான் வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் 2 அடி 3 அடி எனக்கு வசதி இருக்குதுமா, நான் 5 அடியில் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னலாம் பண்ணக்கூடாது. நம்ம அதெல்லாம் கோவிலில் தான் செய்யணும். நம்ம சிறிய அளவில் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த 5 பொருட்களை வாங்குவதன் மூலமாக செல்வச் செழிப்பும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.